கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியுமாக உங்களை சந்திக்க, உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் கொடுத்த பெரிய கிருபைக்காக, ஸ்லாக்கியத்திற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது, அநேகருடைய கண்களை திறக்கிறதாக இருக்கிறது. இவைகளெல்லாம் அநேக தேவனுடைய பிள்ளைகள் சொல்லுகிற சாட்சியின் மூலமாக அவைகளை அறிந்து நாங்கள் கர்த்தரை துதிக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கவனமாய் கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைய செய்திக்கு ஒரு தலைப்பு வைக்க வேண்டுமானால் மதியீனம் என்கிற ஒரு தலைப்பை வைக்கலாம். அதாவது நம்முடைய பேச்சு தமிழ், நடைமுறை தமிழில் அந்த வார்த்தையை சொல்லணும்னா முட்டாள்தனம், அறிவில்லாத காரியம், மதியீனம் என்று நாம் அதை வைத்து கொள்ளலாம். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக பிரசங்கியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். அப்படியே ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். இந்த வசனத்தை கவனித்து பார்த்தீர்களா? தைலக்காரனுடைய பரிமள தைலம், அந்த தைலம் அவ்வளவு அழகான வாசனை வீசுகிற ஒரு தைலம், அநேகரை தன் பக்கமாக சுண்டி இழுக்கிற ஒரு தைலம் அந்த தைலத்திற்கு உண்டு. அதனுடைய வாசனை அந்த அளவு வீசுகிறது. அந்த வாசனைக்கு அநேகர் மயங்கி போகிறார்கள். அப்படிப்பட்ட பரிமள தைலத்திலே ஒரு செத்த ஈ உள்ளே விழுந்து விட்டால் அந்த செத்து போன ஈ அந்த முழு பரிமள தைலத்தையும் கெட்டு போக பண்ணும். அதற்கு பின்பு அந்த பரிமள தைலம் எதற்குமே உதவாது. நாம் இப்படி வைத்துக் கொள்ளலாமே. 5 நிமிடத்திற்கு முன்பு வரை அந்த பரிமள தைலம் எல்லாராலும் விரும்பப்பட்டது. அநேகர் அந்த தைலத்தை எடுத்து பூசிக்கொண்டார்கள், தாங்கள் வாசனையாக இருக்க வேண்டும் என்று. அநேகருக்கு அது பயன்படுத்தப்பட்டது. அநேகர் அதை விரும்பினார்கள். அநேகரால் விரும்பப்படத்தக்கதாக அந்த பரிமள தைலம் இருந்தது. ஆனால் அந்த ஒரே ஒரு செத்த ஈ உள்ள விழுந்த உடனே யாரெல்லாம் அந்த பரிமள தைலத்தை விரும்பினார்களோ அதற்கு பின்பு அந்த தைலத்தை வெறுக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பின்பு அந்த தைலத்தை எடுத்து பூசிக்கொள்ளாமல் போனார்கள். காரணம், அந்த தைலம் முழுவதும் கெட்டுவிட்டது ஒரே ஒரு ஈயினாலே. அப்படியே ஞானம், கனம். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனாயிருக்கிறவர்கள், விசேஷமானவர்களாயிருக்கிறவர்கள், விசேஷித்த இடங்களிலே இருக்கிறவர்கள், மேன்மையானவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சொற்ப மதியீனம், அப்படி அந்த பரிமள தைலம் எப்படி கெட்டு போயிற்றோ அதே போல அந்த சொற்ப மதியீனம் அவர்களுடைய வாழ்க்கையை நாறி போக பண்ணும். அவருடைய வாழ்க்கையை எல்லாரும் வெறுக்கத்தக்கதாக மாற்றிவிடும் சொற்ப மதியீனம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மதியீனம் என்பது மிக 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 மோசமான ஒரு காரியம். எனவேதான் வேதத்திலே பார்த்தால் ஞானத்தை அழைத்து கொள்ளுங்கள், நீங்கள் என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஞானம் வீதிகளிலே நின்று சத்தமிடுகிறது, வா என்று அழைக்கிறது. ஞானத்தை புதையலை தேடுவது போல தேடி அதை அணைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு இவைகளெல்லாம் குறித்து எந்த மனிதனும் கவலைப்படுவதில்லை, ஒருவரும் கவலைப்படுவதில்லை. தங்களுடைய நிலைமைகள் என்னவோ, தங்களுடைய காரியங்கள் என்னவோ அப்படி அப்படியே வெளிப்படுத்தி விட்டு கடைசியில யாருக்கும் நான் கவலைப்படுவதில்லை, யாரை பற்றியும் கவலைப்படுவதில்லை, யாருக்கும் பயப்படுவதில்லை, நான் இப்படித்தான் என்று சொல்லி மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயரை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் பலர் உண்டு. ஆனால் ஒரு சிலர் மாத்திரம் ஞானமாய் நடந்து, ஐயோ யாருடைய வாயிலும் நான் விழக்கூடாது, கர்த்தர் எனக்கு கனம் கொடுத்திருக்கிறார், கர்த்தர் எனக்கு மேன்மை கொடுத்திருக்கிறார், அவைகளை நான் இழந்து விடக்கூடாது, இந்த கனத்தோடு மேன்மையோடும் எனக்கு ஜீவன் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து கர்த்தரடை சேர வேண்டும் என்று சொல்லி மிகுந்த பயத்தோடு வாழுகிற ஒரு சிலர், கவனமாய் வாழுகிற ஒரு சிலர் உண்டு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஞானத்தினாலும் கனத்தினாலும் நிறைந்திருக்கிற, கர்த்தராலே பயன்படுத்தப்பட்ட, கர்த்தராலே மேன்மையாக வைக்கப்பட்ட, ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் அவருடைய வாழ்க்கையிலே செய்த சின்ன சில மதியீனமான காரியத்தை நிமித்தம் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த காரியங்கள் என்னென்ன என்பதை பார்த்து கடைசியில நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய புத்தியீனம், எங்களுடைய மதியீனம் எங்களுக்கு வேண்டாம், அவைகளெல்லாம் எடுத்து போட்டு உம்முடைய ஞானத்தினாலே எங்களை நிரப்பும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ண போகிறோம். முதலாவது எண்ணாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அந்த வேத பகுதியை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணாகமம் 12வது அதிகாரம் 11வது வசனம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும்.
யார் யாரிடம் சொன்னாங்க தெரியுமா அந்த வார்த்தையை? ஆரோன் மோசேயிடம் சொல்லுகிறான். மோசே, ஆரோன், மிரியாம் இவர்கள் மூன்று பேரும் ஒரே தாயின் வயிற்றில் பிறந்தவர்கள், சகோதரனும் சகோதரியும். இந்த சகோதரனுக்கும் சகோதரிக்கும் மோசேயின் மேலே பொறாமை வந்து விட்டது. மோசே ஒரு எத்தியோப்பிய ஸ்திரீயை விவாகம் பண்ணி இருந்தானாம். அது நிமித்தமாக மோசேயின் மேலே பொறாமை கொண்டார்கள், கோபம் கொண்டார்கள். யாரு? கூட பிறந்தவங்க, மற்ற யாரும் பேசல. ஆனா கூட பிறந்தவங்க இவங்களுக்கு ஒரு தைரியம், என்னுடைய சகோதரன் தானே, அதனால நான் என்ன வேணாலும் பேசுவேன். நீ ஊழியக்காரன், ஊருக்கு ஊழியக்காரனா இருக்கலாம், ஆனால் எனக்கு நீ சகோதரன் அல்லவா, எனவே நான் பேசுவேன் என்று சொல்லி ஆரோனும் மிரியாமும் இந்த மோசேக்கு விரோதமாக பேசுகிறார்கள். கர்த்தர் மோசே கொண்டுதான் பேசினாரா, எங்களை கொண்டு பேசவில்லையா அப்படின்னு சொல்லி மோசேக்கு விரோதமாக பேசினார்கள். மோசே மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தானா, எனவே அவன் அமைதியாக இருந்து விட்டான். ஆனால் மோசேயை அழைத்த தேவனுக்கு கோபம் வந்து விட்டது. அந்த சம்பவத்தை நீங்கள் கவனித்து பார்த்தால் அதில் சில காரியங்களை நாம் விளங்கி கொள்ள முடியும். என்ன தெரியுமா? மோசே ஆரோனையும் மிரியாமையும் தேவன் ஆரோனையும் மிரியாமையும் மோசேயும் மூன்று பேரையும் கூப்பிட்டார். வாங்க, ஆசரிப்பு கூடாரத்துக்கு வாங்க. கூப்பிட்டுட்டு ஆரோனையும் மிரியாமையும் பார்த்து கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய தாசனாகிய மோசேக்கு விரோதமாக பேசுவதற்கு உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன அப்படின்னார். அதற்கு என்ன அர்த்தம்? அப்பா, மோசே உங்க கூட பிறந்தவன் தான், உங்க சகோதரர்கள் தான், ஆனா அவன் என்னுடைய ஊழியக்காரன், அவன் என்னாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவன், என்னாலே அழைக்கப்பட்டவன், என்னாலே பயன்படுத்தப்படுகிறவன், அவன் என்னுடையவன். என்னுடையவனை நீங்க என் சகோதரர் தானே அப்படின்னு சொல்லிட்டு மாமிச உறவை நினைத்து கொண்டு நீங்கள் அவனிடத்திலே பழகக்கூடாது. அவன் தேவனுடைய ஊழியக்காரன். ஊழியத்துல என்றைக்குமே மாமிச பிரகாரமான உறவுகள் உள்ளே வரக்கூடாது. என்னோடு நெருங்கி பழகுகிற ஊழியக்காரர்களிடத்திலே நான் சொல்லுவதுண்டு, ஐயா, சபைக்குள்ள உங்க மனைவி, உங்களுக்கு மனைவி எல்லாம் அவங்க ஒரு விசுவாசி, உங்க பிள்ளை உங்க பிள்ளை ஒரு விசுவாசி, நீங்க அப்படித்தான் நினைக்கணும். ஊழியத்தில் அப்படித்தான் நீங்க நினைக்கணும். என் மனைவி, என் பிள்ளைங்க, மாமிச உறவுகளை நீங்கள் ஊழியத்திற்குள்ளே கொண்டு வந்தால் தேவன் விலகி விடுவார். தேவனுடைய சித்தம் அங்கு செயல்படாமல் போய்விடும். கடைசியில நம்ம தான் பிரச்சனைக்குள்ளாக சிக்கிக் கொள்ளுவோம். ஏலியை கவனித்து பாருங்கள். ஆண்டவர் சொன்னார், என்னை பார்க்கிலும் உன் குமாரரை நீ மதிப்பானேன் என்று கேட்டுவிட்டார். கானா ஒரு கல்யாண வீட்டில் இயேசு அற்புதம் செய்வதற்கு முன்பு அவருடைய தாயாகிய மரியாள் இயேசுவினிடத்திலிருந்து உரிமையோடு பேசுகிறாள். அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை, ஏதாகிலும் செய்ய வேண்டும். உடனே இயேசு சொன்னார், ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வர. அதுக்கு என்ன அர்த்தம்? உன் வேலையை பார்த்துட்டு போ. ஊழியத்திற்குள்ள அம்மா, அப்பா, பையன், மனைவி உள்ள வராத.
எனக்கும் தேவனுக்கும் மட்டும்தான் ஊழியத்தில், நான் தேவனுடையவன், இயேசு கராராக சொல்லிவிட்டார். அதே போல மோசேயினுடைய சம்பவத்தில் வருகிறது. ஆரோன், மோசே உன் கூட பிறந்தவன் தான்ப்பா. மிரியாம், மோசே உன்னுடைய சகோதரன் தான், ஆனால் அவன் என்னுடைய ஊழியக்காரன். என்னுடைய கரத்தில் நான் எடுத்துக்கொண்டதற்கு பின்பு அவர்களிடத்திலே நீ மாமிச உறவிலே நீ வரவே கூடாது. உனக்கு ஏன் பயம் இல்லாமற் போச்சு? காரி துப்பினார் அந்த மிரியாமை. குஷ்டரோகியாய் மாறி போனாள். உடனடியாக ஆரோனுக்கு நடுக்கம் வந்து விட்டது, பயம் வந்து விட்டது. அதற்கு முன்னாடி மோசேயை அவ்வளவு துணிகரமா பேசினவன் இப்ப சொல்றான், ஆண்டவனே, மோசேயை பார்த்து சொல்றான், ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாய் செய்து விட்டோம் ஐயா. கொஞ்சம் மதியீனம் எங்களுக்குள்ள வந்துச்சு, கொஞ்சம் புத்தி இல்லாம நாங்க பேசிட்டோம், புத்தி இல்லாம செஞ்சிட்டோம், இந்த பாவத்தை எங்க மேல சுமத்தாதிரும். கடைசியில ஊழியக்காரனாகிய மோசே பரிந்து பேசுகிறான் ஆண்டவரிடத்துல. அப்பமா ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஒரு 7 நாள் அவ பாளையத்துக்கு புறம்பே இருக்கட்டும். ஒரு தகப்பன் காரி துப்புனா 7 நாள் இருக்க மாட்டா, அப்படியே இருக்கட்டும், நான் துப்பிட்டேன் அவளை, அவ வெளியே இருக்கட்டும் ஆண்டவர் சொல்லிவிட்டா. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய தீர்க்கதரிசினியாய் இருந்தாள் மிரியாம். பிரதான ஆசாரியனாய் இருக்கிறான் இந்த ஆரோன். கனம் இருந்தது, ஞானம் இருந்தது, தேவனுடைய அபிஷேகம் இருந்தது, மேன்மை இருந்தது. சொற்ப மதியீனம் கடைசியில் அவர்களை படாத பாடு படுத்து விட்டது. இரண்டாவது ஒரு மனிதன் இருக்கிறான். 1 சாமுவேல் 13வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கு வேத வசனம் இப்படி சொல்லுகிறது. சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தி, புத்தியீனமாய் செய்தி, கர்த்தர் உமக்கு கொடுத்த கட்டளையை நிறைவேற்றாமற் போனீர், மற்றபடி கர்த்தர் உம்முடைய ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சொன்னதாக வேதம் சொல்லுகிறது. சவுல் புத்தியீனமாய் செய்த காரியம் என்ன? கொஞ்சம் அறிவில்லாமல் சவுல் செய்த காரியம் என்ன? சவுல் தானாக ராஜாங்கத்துக்கு வந்தானா? இல்லை. கர்த்தர்தான் சவுலை தெரிந்து கொண்டார், கர்த்தர்தான் சவுலை அபிஷேகம் பண்ணினார், கர்த்தர்தான் சவுலை அழைத்தார். அவன் தளவாடங்கள் அண்டையிலே ஒளித்து கொண்டிருந்த போது கர்த்தர் அவன் இருக்கிற இடத்தை சொல்லி அவனை கூட்டி கொண்டு வந்து அவனை அபிஷேகம் பண்ணினார். அந்த அளவு விசேஷித்தவைகளை பெற்றிருந்த சவுல், இஸ்ரவேலின் முதலாவது ராஜாவாயிருந்த சவுல், தேவனாலே அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த கனம், மேன்மை, ஞானம், மகிமை, சொற்ப புத்தியீனம், சொற்ப மதியீனம் என்ன செய்து விட்டான்? சாமுவேல் அவனிடத்திலே சொல்லி போயிருந்தான், நான் வருவேன் உன்னிடத்திலே, 7 நாள் எனக்காக காத்திரு, நான் வருவேன். வந்ததற்கு பின்பு நாம் தேவனுக்கு பலி செலுத்தலாம். பலி செலுத்தினதற்கு பின்பு நீ யுத்தத்திற்கு போக வேண்டும் என்று சொல்லி இருந்தான். ஆனால் 7 நாள் ஆகிறது, சாமுவேல் வரவில்லை. காலையில இருந்து பார்த்து கொண்டே இருக்கிறான், சாமுவேல் வருவானா வருவானா என்று. சாமுவேல் வரவில்லை. சாமுவேல் வர தாமதமாயிற்று. பெலிஸ்தர் ஒரு புறம் யுத்தத்திற்காக ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜனங்களெல்லாம் சவுலை விட்டு சிதறி போய் கொண்டிருக்கிறார்கள். சவுல் சூழ்நிலையை பார்க்கிறான். ஜனங்கள் போகிறார்கள், எதிரி ஆர்ப்பரிக்கிறார்கள். ஐயோ, ஆண்டவருடைய வார்த்தையை சொன்ன இந்த சாமுவேல் இன்னும் வரவில்லையே, என்ன செய்யலாம்? எண்ணினான், துணிந்தான், கர்த்தருக்கு போய் பலி செலுத்தினான். ராஜாவினுடைய வேலை வேறு, தீர்க்கதரிசியினுடைய வேலை வேறு, ஆசாரியனுடைய வேலை வேறு, சுவிசேஷகனுடைய வேலை வேறு, மேய்ப்பருடைய வேலை வேறு, போதகனுடைய வேலை வேறு, தீர்க்கதரிசியினுடைய வேலை வேறு, அப்போஸ்தலனுடைய வேலை வேறு. அப்போஸ்தல ஊழியங்களிலே பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், பேதுரு இஸ்ரவேலுக்கு அப்போஸ்தலன், பவுல் ஆகிய நான் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலன் என்று சொல்லுகிறான். யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரவர்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே நிலைத்து நிற்க வேண்டும். அதை மிஞ்சி போனால் தேவனுடைய ஊழியர்கள் பணம் என்னிடத்தில் தான் இருக்க வேண்டும், நான் தான் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும், நிச்சயமாகவே முடியாது. அப்போஸ்தலர்கள் அதற்கு உதாரணமாய் இருக்கிறார்கள். நாங்கள் வேதத்தை வாசிப்பதிலும் வேதத்தை போதிப்பதிலும் ஜெபம் பண்ணுவதிலும் நாங்கள் தரித்திருப்போம். இந்த அக்கௌண்ட் வேலை, அட்மினிஸ்ட்ரேஷன், அது எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவினாலே நிறைந்த நற்சாட்சி பெற்ற ஒரு 7 பேரை தெரிந்தெடுத்து அவர்களை மூப்பர்களாக வைத்து எல்லாவற்றையும் அவர்களிடத்திலே கொடுத்து விட்டார்கள். எங்களுக்கு வேண்டாம் அது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு பணம் பணம்னு ஓடின யூதாஸ் செத்து போனான். அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு, மூப்பர்கள் நிர்வாகம் பண்ண வேண்டும். அதை விட்டுவிட்டு ஊழியத்திற்குள்ளாக அவர்கள் மூக்கை நுழைக்க கூடாது. ஏன் இன்னைக்கு 5 நிமிஷம் ஜாஸ்தியா போச்சு மெசேஜில்? ஐயா ஏன் இந்த ஊழியம் இன்னைக்கு செய்றீங்க? சபைக்கு இப்படி ஒரு கூட்டம், ஒரு மீட்டிங், இதெல்லாம் வேண்டாம் ஐயா, எங்கிட்ட கேட்காம நீங்க எப்படி செய்யலாம்? அதற்குள்ளாக மூப்பர்கள் போகக்கூடாது, கமிட்டி உறுப்பினர்கள் போகக்கூடாது, ஊழியத்திற்குள்ளாக கமிட்டி உறுப்பினர்கள் போகக்கூடாது. அவரவர்களுக்கு உள்ள அழைப்பு, அந்தந்த அழைப்பிலே நிலை நிற்க வேண்டும். ஆனால் சவுல் கொஞ்சம் புத்திஹீனமாக தன்னுடைய அழைப்பை மறந்து, நம்மை கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள்? சாமுவேல் அவன் ஒரு ஊழியக்காரன் தானே, பார்த்து கொள்ளலாம். எண்ணி துணிந்து பலியிட்டான். நடந்ததென்ன? தேவன் அவனை புறக்கணித்து தள்ளினார். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமற் போன, மதியீனமாய் செய்த, தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு அடுத்தவருடைய வேலைகளுக்குள்ளாக பிரவேசித்த அந்த சவுலை தேவன் தூக்கி எறிந்தார். போ வெளியே, இனி எனக்கு நீ தேவையில்லை.
இழந்து போனான் ராஜ்யபாரத்தை. ராஜ்யபாரத்தை இழந்து போனால் கூட பரவாயில்லை, தன்னுடைய ஜீவனையும் இழந்து போனான். தன்னுடைய பட்டயத்தை தானே நட்டு அதில் நாண்டு கொண்டு செத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சொற்ப மதியீனம், சின்ன ஒரு காரியம்தான், ஆனால் அதனுடைய விளைவு மிக பெரியதாயிருந்தது. கடைசியாக ஒரு மனிதனை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கட்டும். உபாகமத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் அங்கு சொல்லுகிறது. அந்த வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பிஸ்காவின் கொடுமுடியிலே அந்த மலையின் உச்சியிலே ஏறி நான் என் ஜனத்திற்கு கொடுக்கிற தேசத்தை நீ பார். ஆனால் இந்த யோர்தான் நதியை நீ கடந்து போவதில்லை. அந்த தேசத்திற்குள் உன்னுடைய கால்கள் படுவதில்லை. நீ அந்த தேசத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. உன் கண்களால் மாத்திரம் வேண்டுமானாலும் நீ பார்த்து கொள்ளலாம். நீ எந்த மலையில ஏறி அந்த தேசத்தை பார்க்கிறாயோ அதே மலை உச்சியிலே நீ மரித்து போவாய். மோசே, எவ்வளவு பெரிய மோசே! மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி அதற்கு முன்பும் இருந்ததில்லை, அதற்கு பின்னும் எழும்ப போவதில்லை என்று ஆண்டவர் சொன்னார். அவ்வளவு கனத்துக்குரிய மோசே, சொற்ப மதியினம், ஒரு சின்ன மதியினம், புத்தியினமான காரணம். அவர்களோடு கூட இருந்தவர்கள் அவனுடைய ஆவியை விசனப்படுத்தினதினாலே உதடுகளினாலே பதறி பேசினான். கண்மலையை பார்த்து பேச சொன்ன கர்த்தர் இவன் கண்மலையை பார்த்து அடித்தான். 2 அடி கோபத்திலே அடித்தான். அவ்வளவு டென்ஷன் இந்த மோசேக்கு. சாந்த குணமுள்ளவன், அமைதியா இருந்தவன். ஆனா அவன் கூட இருந்தவங்க யாரும் அவனுக்கு அவனுடைய அமைதியை தொடர விடவே இல்லை. அவனை டென்ஷன் ஆக்குறதுலே குறியா இருந்தாங்க. கொஞ்சம் இழந்துட்டான், அவனுடைய நிதானத்தை இழந்தான், சாந்தத்தை இழந்தான். அடித்தான் கண்மலையை. மலையை அடிச்சா பெருசா? பவுல் சொல்லுகிறார், அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலை கிறிஸ்துவே. கிறிஸ்து முதலாவது தடவை அடிக்கப்படலாம் சகோதரனே சகோதரியே, இரண்டாவது தடவை அவர் அடிக்கப்படக்கூடாது. மோசே அடித்தான். ஆண்டவர் சொன்னார், இனி இதை குறித்து நீ பேசாதே என்னிடம். இனி நீ அந்த கானானுக்குள் போக முடியாது. இந்த மலை உச்சியிலே நீ மரிப்பாய். வேண்டுமானால் நீ பார்த்து கொள்ளலாம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, மோசேயை விட நாம் பெரியவர்களா? மோசேயை விட பெரியவர்களா? அந்த ஆரோன் மிரியாமை விட நாம் பெரியவர்களா? தேவனாலே கனம் பெற்றிருந்தவர்கள், ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தவர்கள் சொற்ப மதியீனத்தின் நிமித்தமாக அழிந்து போனார்கள். கேவலமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு போனார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். பல முறை யோசிக்க வேண்டும். நான் செய்ய போகிற காரியம் சரியானதுதானா?
தெரியவில்லையா? ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து விட வேண்டும். ஐயா, எனக்கு தெரியவில்லை, புத்தியீனமாய் பல காரியங்களை செய்கிறேன், எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு ஞானம் தாரும், புத்தியோடு காரியங்களை செய்ய எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். தயவு செய்து என்னுடைய புத்தியினத்தை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடும், மதியீனத்தை எடுத்து போடும், ஞானத்தோடு காரியங்களை செய்ய எனக்கு உதவி செய்யும், என்னை உம்முடைய ஞானத்தினாலே நிரப்பும் ஆண்டவரே. ஆண்டவரிடத்திலே கெஞ்ச வேண்டும். யாக்கோபிலே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா, ஒருவன் ஞானத்திலே குறைவுள்ளவனாயிருந்தால் என்னிடத்திலே கேட்க கடவன், அவன் தேவனிடத்திலே கேட்க கடவன், அவன் அவனுக்கு சம்பூரணமாக அவர் கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஆண்டவரிடத்திலே கேட்போம், எனக்கு ஞானம் தாரும் ஆண்டவரே, என் பிள்ளைகளை நடத்துவதற்கு ஞானம் தாரும், என் தொழிலை நடத்துவதற்கு, என் வேலை நான் உண்மையா செய்கிறதற்கு எனக்கு ஞானம் தாரும், சபையை நடத்துவதற்கு, ஊழியத்தை நடத்துவதற்கு எனக்கு ஞானம் தாரும், குடும்பத்தை நடத்துவதற்கு எனக்கு ஞானம் தாரும். ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்போம். புத்தியினமாய் எதையும் செய்யாதிருப்போம். தேவன் தம்முடைய ஞானத்தை நமக்கு தருவார், நம்ம ஞானத்தினாலே நிரப்புவார். அப்பொழுது ஞானமாய் காரியங்களை நடப்பித்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் காத்துக்கொள்ளுவோம். மேலும் மேலும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய விசேஷித்த ஞானத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. ஆண்டவரே, நாங்கள் புத்தியீனமாய் மதியீனமாய் எந்த காரியத்தையும் செய்து விடாதபடிக்கு ஞானத்தோடு சகல காரியங்களையும் செய்ய எங்களுக்கு அனுக்கிரகம் தாரும். ஆண்டவரே, நாங்கள் ஞானமில்லாதவர்கள், எங்களை உம்முடைய ஞானத்தினாலே நிரப்பும். உம்முடைய ஞானத்தினாலே நிரப்பப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் ஞானத்தோடு காரியங்களை செய்து உம்முடைய ஆசீர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்ளவும் மேலும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை ஆசீர்வதியும். என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தம்முடைய ஞானத்தினாலே உங்களை நிரப்புவார். God bless you. God bless you.